தென்காசி மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டரங்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்துறையின் கீழ் உதவி உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் பத்து நபர்களுக்கு திறன்பேசிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். தென்காசி மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் தலைமையில் நடைபெற்றது. மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து ஆட்சியர் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் உதவி உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் பத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு தலா ரூபாய் இருபத்தி மூன்றாயிரம் மதிப்பிலான திறன்பேசிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். மேலும் கூட்டத்தில் இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, அடிப்படை வசதி ஏற்படுத்தி தரக்கோருதல், பட்டா மாறுதல், மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை மற்றும் இதர மனுக்கள் என மொத்தமாக முன்னூற்றி நாற்பது மனுக்கள் பெறப்பட்டது. பெறப்பட்ட மனுக்கள் தகுதி வாய்ந்த மனுக்களாக உள்ளதா என்பதை விசாரணை செய்து விரைந்து நடவடிக்கை மேற்கொண்டு மனுதாரர்களுக்கு உரிய பதிலளிக்குமாறு சம்பந்தப்பட்ட அனைத்து துறை அலுவலர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். இந்த கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி பத்மாவதி, மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர் திருமதி லாவண்யா மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திரு ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு உறுதிமொழி ஏற்றுக்கொண்ட அரசு ஊழியர்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பனிரெண்டாம் தேதி உலக அளவில் குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தின உறுதிமொழி ஏற்கப்பட்டது. ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது திரு அமிர்தலிங்கம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டு உறுதிமொழியை ஏற்றனர். அப்போது இந்திய அரசியலமைப்பு விதிகளின்படி கல்வி பெறுவது குழந்தைகளின் அடிப்படை உரிமை என்பதால் பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை ஒருபோதும் எந்தவித பணிகளிலும் ஈடுபடுத்த மாட்டோம் எனவும் அவர்கள் பள்ளிக்கு செல்வதை ஊக்குவிப்போம் எனவும் குழந்தை தொழிலாளர் முறையினை முற்றிலுமாக அகற்றிட சமுதாயத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம் என்றும் தமிழ்நாட்டை குழந்தை தொழிலாளர் அற்ற மாநிலமாக மாற்றுவதற்கு என்னால் இயன்றவரை பாடுபடுவேன் எனவும் உளமாற உறுதி கூறுகிறேன் என அனைத்து துறை அலுவலர்களும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். தென்காசி மாவட்டம் கடையம் சர்ப்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்தவர்களிடம் அரசு விதித்த கட்டண தொகையை விட அதிகமாக பணம் வசூலிப்பதாகவும் மேலும் இதற்கு அரசு ஊழியர்கள் லஞ்சம் பெறுவதாக லஞ்சம் ஒழிப்புத்துறை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து தென்காசி லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி பால் சுதர் தலைமையிலான போலீசார் கடையம் சர்ப்பதிவாளர் அலுவலகத்தில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஊழியர்கள் மற்றும் அலுவலகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து கணக்கில் வரப்படாத ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஒன்பது லட்சம் பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் அருகே சென்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு. தென்காசி மாவட்டம் திருமங்கலம் செல்லும் சாலையான வாசுதேவநல்லூர் பகுதியைச் சேர்ந்த முருகன் என்பவர் குடும்பத்துடன் தேனிக்கு காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது திருமங்கலம் செல்லும் சாலையான உள்ளார் பகுதியில் கார் சென்று கொண்டிருந்த போது காரில் இருந்து புகை வருவதை பார்த்து உஷாராகிய முருகன் காரை சாலையின் ஓரமாக நிறுத்தியுள்ளார். மேலும் காரில் இருந்த குடும்ப உறுப்பினர்களையும் கீழே இறக்கிவிட்ட நிலையில் திடீரென கார் முழுவதும் தீப்பற்றி எரிந்தது. இச்சம்பவம் பற்றி உடனடியாக வாசுதேவநல்லூர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தண்ணீர் பீச்சி தீயை அணைக்க முயற்சியில் ஈடுபட்டனர். இருப்பினும் கார் முழுவதும் எரிந்து நாசமாகியது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் ஆட்டுச்சந்தையில் சுமார் மூன்று கோடி ரூபாய்க்கு வியாபாரமானதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தென்காசி மாவட்டத்தில் உள்ள பாவூர்சத்திரம் ஆடு மற்றும் மாட்டுச் சந்தையாகும். இங்கு வாரந்தோறும் வியாழக்கிழமை விற்பனை நடைபெறும். இந்த சந்தைக்கு நெல்லை, தூத்துக்குடி, திண்டுக்கல், மதுரை, அண்டை மாநிலமான கேரளா உள்ளிட்ட பல பகுதிகளிலிருந்து வந்த வியாபாரிகள் ஆடு மாடுகளை இங்கிருந்து வாங்கி சென்றனர். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு சுமார் மூன்று கோடி ரூபாய்க்கு விற்பனையானதால் வியாபாரிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவார பகுதியில் அமைந்துள்ள பிரதான அருவியான குற்றால மெயின் அருவிக்கு மேல் மலைப்பகுதியில் இருந்து தண்ணீரில் அடித்து வரப்பட்ட எட்டு அடி மலைப்பாம்பு குற்றால மெயின் அருவி அருகே உள்ள தடாகத்தில் கிடந்துள்ளது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தென்காசி தீயணைப்பு துறையினர் ஆற்றில் இறங்கி எட்டு அடி நீள மலைப்பாம்பை பிடித்து வனத்துறையிடம் ஒப்படைத்தனர். உயிருடன் லாவகமாக மீட்ட தீயணைப்பு துறையினருக்கு அப்பகுதி மக்களும் சுற்றுலா பயணிகளும் பாராட்டுகளை தெரிவித்தனர்.